அதே மாதிரி இன்னொரு ராஜா, அவன் வந்து கொடுங்கோலன். கொடுங்கோலன்னா யாரையும் கஷ்டப்படுத்துவான். டக்கு டக்குன்னு கசையால் அடிக்க சொல்லுவான். அவனுக்கு பிடிக்கலைன்னா ஜெயிலில் அடிக்க மாட்டான், கசையால் அடிக்க சொல்லுவான். அவன் அப்படி ஒரு நாள் அவன் அந்த தனக்கு யார் யார் பிடிக்கலையோ அவங்களெல்லாம் ரோட்டில் கசையால் அடிச்சுக்கிட்டே இருக்கான். அப்போ ஒரு ஆள் சும்மா சின்ன வயசு பையன்தான், அவன் நிற்கிறான். அவனை போய் அடி சவுக்கால் அடிங்க அப்படிங்கிறான். அவனோட தாய் அழுகுறான், ஐயா என் பிள்ளை ஒரு தப்பும் பண்ணலையே ஐயா, ஏன் என் பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்போ, சரி உன் பிள்ளைய நான் காப்பாற்றணுன்னா நான் சொல்கிறபடி செய்யணும் அப்படிங்கிற. சரி சொல்லுங்க ஐயா அப்படிங்கிற, சொல்லுங்க மன்னா அப்படின்னு கேட்டோன்னே அவர் சொல்கிறாரு, நான் அவனுக்கு ஒரு ஆடு கொடுப்பேன், அதுக்கு ஒரு மாதத்துக்கு வேண்டிய சாப்பாடு, புல்லு கட்டுக்கு புல் வாங்குறதுக்கு வேண்டிய பணம் எல்லாம் கொடுப்பேன். அதை அவன் கூட்டிகிட்டு போய் வளர்க்கணும். இன்றைக்கி என்ன எடை இருக்கோ அந்த ஆடு, அது அந்த ஒரு மாதம் கழித்து அதே எடையில இருக்கணும். ஆனால் 3 வேளையும் அந்த ஆட்டுக்கு நல்லா சாப்பாடு போடணும், நல்லா கவனிக்கணும், ஆகாரம் கொடுக்கணும், பாதுகாப்பாக வச்சுக்கணும். அப்படி செஞ்சான்னா அவனுக்கு விடு, அவனை ஒன்றும் நான் செய்ய மாட்டேன், அவனுக்கு அடி கிடையாது அப்படின்னு சொல்லிடுவார். இன்னைக்கு எல்லோரும் யோசிப்பாங்க, என்னடா ஆட்டுக்கு தீனியும் கொடுக்கணும், சாப்பாடும் போடணும், புல்லும் போடணும், ஆனால் ஆடு வந்து எடை வெயிட்டு போடக்கூடாது. அப்படி என்னென்னா, அப்போ அந்த ஊரில் வயசான பெரியவர் இருந்தார். அவரும் அந்த பையனுக்கிட்டு, கவலைப்படாதப்பா வா நான் ஒரு யோசனை சொல்கிறேன்னு சொல்லி அவன் காதில் போய் குசு குசுன்னு மந்திரம் சொல்லுவார். அவனும் சரி மன்னா நான் இப்படியே செய்கிறேன்னு சொல்லி ஆட்டையும் ஆட்டுக்கண்டு ஜாமான் புல்லு கட்டு தீனி பருத்தி கட்டு அப்படி கொண்டு எல்லாமே ஆகாரங்கள்லாம் கொடுப்பாங்க நிறையா, கொண்டு கூட்டிகிட்டு போயிடும். அப்படி ஒரு மாதம் அந்த ஆட்டை வளர்ப்பான். வளர்ந்தாலும் வளர்த்துட்டு ஒரு மாதம் ஆனோன்னா ராஜா அந்த ஆட்டை கூட்டுற சொல்லுவார். ஆட்டை கூட்டிகிட்டு வரக்குள்ள அவன் வந்து அந்த ஆடு வெயிட்டே போட்டுக்காது. நீ ஆகாரம் போட்டு, ஆஹா எல்லா ஆகாரம் போட்டேன், தினம் புல்லு கட்டு போட்டேன், பருத்தி கொட்டை போட்டேன், புண்ணாக்கு போட்டேன், எல்லா ஆகாரம் போட்டேன், அப்புறம் எப்படி இது வெயிட்டு போடாமல் இருந்தது அப்படிங்கிறத ராஜாட்ட எப்படி வேணாலும் இப்படி வெயிட்டு போடாமல் வைக்க முடிஞ்சுங்கிறப்ப அவன் சொல்லுவான், அது ஒரு மந்திரம் வச்சுருக்கிறேன், அந்த மந்திரத்தை ஓதுனேன்னா அந்த ஆடுக்கு வெயிட்டு போடாது அப்படின்னா. உடனே ராஜாவுக்கு புரியல. உடனே மந்திரியை பார்த்து, என்னய்யா என்ன இப்படி சொல்கிறேன், இந்த மந்திரம் போட்ட ஆடு இளைக்குமா அப்படின்னு கேட்பார். உடனே அந்த மந்திரிக்கும் ஒன்றும் புரியல. அவர் என்ன பண்ணுவார், அந்த பெரியவர், அந்த ஊருக்கு பெரியவர் இருந்தார்ல, இவன் யோசனை சொன்னார்ல, அவரை கூட்ட இவன்கிட்ட கேட்பார், எப்படியே சொன்னப்ப வந்து யார் உனக்கு இதெல்லாம் செய்ய, உனக்கு வழி நடத்துனது யாருங்கப்பா? அவங்க இப்போ எங்கள் ஊர் பெரியவர் இருக்கிறாரு சொன்னாருன்னா அவர் கூட்டம் வந்து கேட்குறாங்க. அவர் சொன்னார், நீ போய் ஆட்டை கட்டி கொண்டு கட்டு, தீனியை வை, அதுக்கு பக்கத்தில் ஒரு நரியை கொண்டு கட்டி விடு, இந்த நரியை பார்க்குறப்பெல்லாம் அந்த ஆடுக்கு என்ன சாப்பிட்டாலும் பயம் இருக்கும்ல, நரி எப்போ வந்து நம்மளை கடிச்சிருமோ, எப்போ நம்மளை கடிச்சிருமோ வந்து அந்த ஆகாரமெல்லாம் அதுக்கு செரிமானம் கொடுக்காம எல்லாமே வெளியாகிடும். அதுக்கு ஒரு வயிறு சரியில்லாமல், ஏன்னா என்ன சாப்பிட்டாலும் மன நிம்மதியோட சந்தோஷமாக சாப்பிட்டா தான் உடம்புல சேரும். அது சேரவிடாம பண்ணுறதுக்காக அதுக்கு பக்கத்துலேயே நரியை கட்டி வச்சு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி நரியை கட்டி வச்சோன்னா அந்த ஆடுக்கு எப்போ சாப்பாடு போட்டாலும் அது சாப்பிடும். ஆனால் நரியை பார்க்க பார்க்க அதுக்கு எப்போ நம்மளை கடிச்சிருமோ, எப்போ நம்மளை கடிச்சிருமோ அப்படின்னு பயத்தில் அது உடம்பு வெயிட்டு போட இழைச்சே போயிருந்ததுங்கிறனால ராஜாட்ட சமாளிக்க முடிஞ்சது. பொதுவாக நமக்கும் அப்படி தான், மனசில் சந்தோஷமும் உற்சாகத்தோடு சாப்பிட்டோம்னா நமக்கு ஆரோக்கியமாக இருப்போம், உடம்பு திடகாத்திரமாக இருப்போம். நம்ம மனசில் சாப்பிடும்போது பயத்தோடையும் கவலையோடையும் சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புலையும் ஒட்டாது, நம்ம உடம்பும் நல்லா வராதுங்கிறத இந்த சின்ன கதை மூலம் தெரிஞ்சுக்கலாம்.